தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய நாளிலும் ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். இந்த வார்த்தையை எலிசா தன் வேலைக்காரனை பார்த்து சொல்கிறார். ஏனென்றால் எலிசாவினுடைய வேலைக்காரர் பயந்து போயிருக்கிற ஒரு சூழ்நிலை. ஏன், எதற்காக அவர் பயந்திருக்கிறார் என்று நாம் பார்க்கும் பொழுது, சீரியாவினுடைய ராஜா இஸ்ரவேலுக்கு விரோதமாக படையெடுத்து வரும்பொழுதெல்லாம் அவர்களுடைய திட்டத்தை அறிந்து கொண்ட எலிசா இஸ்ரவேலின் ராஜாவை எச்சரிக்கிறார். ஆகவே அவர்கள் அதிலிருந்து தப்பித்துக் கொள்கிறார்கள். இதை அறிந்த சீரியாவின் ராஜா எலிசாவின் மேல் மிகவும் கோபம் கொண்டு ஆட்களை அனுப்பி அவர் அவர் எங்கே இருக்கிறார் என்று அவரை தேட சொல்கிறார். அப்பொழுது எலிசா தோத்தானில் இருக்கிறார் என்கிறதான செய்தி தெரிந்தவுடனே எலிசாவை வளைந்து கொள்ளும்படி, எலிசாவை பிடிக்கும்படிக்கு சீரிய ராஜா படைகளை அங்கு அனுப்புகிறார். குதிரைகளும் ரதங்களும் இராணுவ வீரர்களும் தோத்தானில் இருக்கிற அந்த மலையை சுற்றி அவர்கள் இருக்கிறதை எலிசாவின் வேலைக்காரர் கண்டு அவர் மிகவும் பயந்திருக்கிறார். நம்ம இந்த வேதத்திலே வாசிக்கும் பொழுது ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, குதிரைகளும் ரதங்களும் இராணுவ வீரர்களும் அவர்களை வளைந்து கொண்டார்கள் என்று அங்கு எழுதப்பட்டிருக்குது. பதினைந்தாம் வசனத்திலே பார்க்கும்பொழுது, ஐயோ நான் என்ன செய்வேன், ஏனென்றால் இப்படி நம்மை வளைந்து வளைந்து கொண்டு விட்டார்களே என்று எலிசாவினுடைய வேலைக்காரர் பயப்படுகிறது அந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது. அப்பொழுதுதான் எலிசா வேலைக்காரரை பார்த்து சொல்கிறார், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். ஆமென். இன்றைக்கு அவர் கண்களினால் அவர் கண்டதை பார்த்து பயப்படுகிறார். அப்பொழுதுதான் எலிசா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார், இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும். அவன் ஏற்கனவே பார்த்ததுனாலதான் பயந்து இருக்கிறான். அப்ப இந்த பார்க்கும்படின்னு சொல்லும் போது எவ்வளவு ஒரு வித்தியாசம் இருக்குது பாருங்க. அவனுடைய மாம்ச கண்கள்ல வேலைக்காரன் ரதங்களையும் குதிரைகளையும் பார்த்து பயந்து இருக்கிறான். எலிசா தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்கிறார், இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்று. அப்படி அவன் விண்ணப்பம் பண்ணின பிறகு கர்த்தர் எலிசாவினுடைய வேலைக்காரரின் கண்களை திறக்கும் பொழுது அவனுடைய கண்களுக்கு என்ன தெரிகிறது என்றால், அக்கினி மயமான குதிரைகளும் ரதங்களும் அவர்களை சூழ்ந்திருக்கிறதை வேலைக்காரனால் காண முடிகிறது. அல்லேலூயா. இந்த நாள்ல நாம் எதை பார்த்து பயப்படுகிறோம்? நாம் கண்களினால் நாம் பார்ப்பதை வைத்து நாம் பயந்து கொண்டிருக்கிறோம். சூழ்நிலையை பார்த்தால் நாம் பயப்படுகிறோம். நமக்கு எதிராக நிற்கிற காரியங்களை பார்த்து நாம் பயப்படுகிறோம். இன்றைக்கு எலிசா ஏன் அந்த வேலைக்காரனை பார்த்து பயப்படாதே என்று சொன்னார் என்றால், நீ பார்த்ததை வைத்து நீ பயப்படுகிறாய், நீ பார்ப்பது அது அல்ல, உன்னை சுற்றி நடக்கிற காரியம் வேறொன்று என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் உன் கண் திறக்கப்படும் வேண்டும் வேண்டும் என்பதை எலிசா வேலைக்காரனுக்கு கற்றுக் கொடுக்கிறார். இன்றைக்கும் கூட கர்த்தர் அதை தான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நாம் பார்ப்பதை வைத்து பயப்படுகிறோம், நாம் காண்கிறதை வைத்து பயப்படுகிறோம். ஆனால் அது அல்ல, நம்முடைய ஆவிக்குரிய கண்களை கர்த்தர் திறக்கும் பொழுது நாம் காண்பது ஒன்றுமே இல்லை. ஏனென்றால் காண்பது பயமுறுத்தும். கர்த்தர் நம்மோடு இருக்கிறபடியினால் அதை பார்க்கிலும் பெரிய காரியங்களை கர்த்தரால் செய்ய முடியும். ஆகவே இந்த நாள்ல எதை பார்த்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்களோ, எந்த சூழ்நிலை, எந்த மக்கள் அல்லது எந்த நெருக்கங்கள் உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறதோ, எந்த வியாதி உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறதோ, உங்களுடைய கண்களால் நீங்கள் பார்த்தால் அது உங்களுக்கு பயமாகத்தான் இருக்கும். இன்றைக்கு எலிசா வேண்டிக் கொண்டது போல நாமும் வேண்டிக் கொள்வோம், எங்களுடைய கண்களை திறந்தருளும் என்று சொல்லும் பொழுது அந்த வியாதி நமக்கு பெருசா தெரியாது, பிரச்சனை பெருசா தெரியாது, போராட்டம் பெருசா தெரியாது, நம்மை நெருக்குகிற பயங்கரங்கள் நமக்கு பெருசா தெரியாது. ஏனென்றால் கர்த்தர் நம்முடைய ஆவிக்குரிய கண்களை திறக்கும் பொழுது அவர் அக்கினி மயமானவராய் நம்மை சுற்றி இருப்பதை நம்மால் காண முடியும். நம்மை சுற்றி இருக்கிற தேவனுடைய அக்கினியை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது இந்த உலக பிரகாரமான காரியம் ஒன்றும் நம்மை பயமுறுத்த முடியாது. ஆகவே இந்த நாளில நாமும் கூட ஆண்டவரே எங்களுடைய கண்களை திறந்தருளும் என்று கர்த்தரை நோக்கி பார்த்து நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளில் கூட ஆண்டவரே எலிசா அவருடைய வேலைக்காரருக்கு சொன்ன வார்த்தையின்படி இன்றைக்கு நீர் எங்களுக்கு அனுப்பியிருக்கிறீர். நீ பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர் பெரியவர், நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்பதை இன்றைக்கு நாங்கள் அறிந்து கொள்ளும்படிக்கு என் தேவன் எங்கள் கண்களை திறந்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மாம்சத்தின்படி நாங்கள் பார்த்து பயந்த காரியங்களை இன்றோடு கர்த்தர் நீர் முறியடிக்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஆவியின் கண்களை நாங்கள் திறந்து அக்கினி மயமானவரை நாங்கள் கண்டு ஜெயம் எடுக்கிறவர்களாய் இனி பயம் இல்லாதவர்களாய் வாழ கர்த்தர் ஒவ்வொருவரையும் வழிநடத்த வேண்டுமாய் இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.